செவ்வாய் நட்சத்திரமாக விளங்கக்கூடிய மிருகசீரிஷம், அவிட்டம், சித்திரை இந்த 3 நட்சத்திரங்களை லக்கண புள்ளியாக, அதாவது 12 லக்கண புள்ளி விழும், 12 ராசியில் லக்கண புள்ளி விழும். அந்த லக்கண புள்ளி அவிட்டம், சித்திரை, மிருகசீரிஷம் இந்த நட்சத்திரங்களில் லக்கண புள்ளி விழுந்து அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் எப்படி காணப்படுவார்கள்னா கடுமையாக, நேர்த்தியாக, பூர்த்தியாக, சரியான முறையில் ஒரு வேலையை எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆர்மி மாதிரி அந்த வேலையை வந்து அவர்கள் வந்து செய்வார்கள். அதாவது கடுகடுன்னு பேசுவாங்க, கடுமையான கோபமும் இருக்கும், அவங்கக்கிட்ட குணங்களும் இருக்கும் அப்படின்றது தான் முக்கியமான ஒன்று. ஏன்னா எனக்கு இப்படி தாங்க இருக்கணும், இப்படி தான் வந்து ப்ரிடிக்ஷனாக நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் கொண்டு இருப்பாங்க. அவங்கள போயிட்டு நான் அவங்க மற்றவர்கள் வந்து தொந்தரவு செய்வார்கள். அதனாலேயே அவங்க வந்து கடுமையான குணங்களையும் சிடு சிடுன்னு பேசக்கூடிய தன்மையும் அவர்களுக்கு வந்து இயற்கையாகவே அமைந்து விடுகிறதுன்றதை தான் உறுதியாக சொல்லலாம்.